ஓகே, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்க போகிறது மருமகள் எபிசோட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலை எட்டில் என்ன நடந்ததுன்னு பார்க்க போகிறோம். பிரபு வேஷ்டியை கல்லாம் கட்டிட்டு ரெ ரெடியாக குளிச்சுட்டு வராரு. வந்துட்டு இட்லி சாம்பார் சாப்பிட்றாரு. ஏன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் என்ன சாப்பிட்டாருன்னா இட்லி சாம்பார். இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சட்னி தான் சாப்பிடுவார். இன்றைக்கி என்னென்னா அவர் சாம்பார் சாப்பிட்றாரு. இதுலேயே ஏதோ உள்நோக்கம் இருக்குன்ட்டு வீட்டில் எல்லாம் சந்தேகப்படுறாங்க. அது முடிஞ்சோடனே அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி வராரு. வந்ததுக்கப்புறம் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. போனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த சீரியலோட ஆக்ட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரின்னு சொல்லிட்டு யாருன்னா கேப்ரிலா. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பத்து நாள் கடை விஷயமா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிற விஷயமா ஒரு இடத்த கேட்டிருக்காங்க. அந்த கேட்டதுக்கு பத்து நாள் டைம் கேட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு. வந்து கேட்டோன்னே ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தாட்டி விட்றாங்க. அதனால் இந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இது முடிஞ்சோடனே அவங்க அந்த சைடில் பிரபு வேஷ்டி கட்டிட்டு அவங்க வண்டி எடுத்து கிளம்பும்போது அவங்க ஆப்போசிட்டில் வந்து அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் பகை. அந்த பகையினால என்ன ஆகுதுன்னா, வேஷ்டி சட்டையெல்லாம் கழட்டிட்டு இவங்க வேட்டி சட்டையெல்லாம் போட்டு இவன் எங்கே போகிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பின்னாடி அவங்க அவங்க பொண்ணு அவங்க வீட்டு பொண்ணு வந்து போகிறாங்க. எங்கெங்கே போகிறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க. வேவு பார்க்க போயிருக்காங்க. போகும்போது அவன் பாதியிலே லெஃப்ட்டு கட் பண்ணி இப்படி ஒரு ரூட்டில் சந்தில் பைக்கை நிறுத்திட்டு ஒரு வாட்டுக்கு எஸ்கேப் ஆயிடுறாரு. இதுதான் இது இதத்தோட வந்து எபிசோடு இருபத்தஞ்சு முடிச்சிட்டாங்க. ஓகே, பாய். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை. அதனால் இதையும் ரெகுலராக கண்டினியூட்டி பண்ணலாம். மருமகள் சீரியலையும் நீங்கள் ரெகுலராக பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you நண்பர்களே, பாய்.